இறைவன் ஜோதி ரூபமாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக நின்றாரு. அந்த நாளை போற்றும் விதமாகத்தான் இந்த கார்த்திகை தீபம். அதனால தான் திருவண்ணாமலையை அக்னி மலை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மலை ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு மலையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கிருத யுகத்துல அது அக்னி மலையாக இருந்து மாணிக்க மலையாக மாறி பொன் மலையாக மாறி கலியுகத்துல கல் மலையா இருக்கிறது தான் இந்த திருவண்ணாமலை மலை. கார்த்திகை தீபத்தை பற்றி ஔவையார் பேசியிருக்காங்க, அகநானூறு பேசுது, சங்க இலக்கியம் பேசுது. இந்த தீபம் சொக்கப்பானை ஏற்றுதல் பெரிய விழாவாகவே கொண்டாடி இருக்கும். குத்துவிளக்கு அன்றைக்கு கார்த்திகை தீபம் அன்று குத்து விளக்கை ஏற்றுறது, ஒரு தீபம் ஏத்துனா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல ஒத்துமை வரணும்னா ரெண்டு தீபம் ஏத்தணும்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய தீப ஒளியும் திருக்கார்த்திகை அன்று ஏற்றக்கூடிய தீப ஒளியும் நம்முடைய அகத்தில் வெளிச்சத்தை கொண்டு வரும்.
Irai thedi நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ரொம்ப பாசிட்டிவான ஒரு மாதங்க. ஐயப்ப பக்தர்கள் மலைக்கு போகிறத தாண்டி இருள் நீக்கி நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் வீடுகள் தோறும் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் நல்லா விளக்கு வச்சு அழகாக அலங்கரிப்பாங்க. குறிப்பாக அந்த பெரிய கார்த்திகை அன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய லட்சக்கணக்கான தீபங்கள் கோவிலில் ஏற்றுறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு என்ன, கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த வழிமுறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் மலர் மருத்துவர் திருமதி மலர் மஞ்சுளா அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுலாம். மேம் வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம்.
கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம்னாலே ஐயப்ப சாமி தான் நமக்கு ஞாபகத்து வருவாங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒரு மாதம் அது இல்லையா? ஏன்னா அந்த வெயில்லேருந்து மழை, அந்த குளிர், அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் வேறு. கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு சொல்லுங்கள். கார்த்திகை தீபம் இது வழிபட வேண்டிய முறைகள் நிறைய பேருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது, அதை பற்றி நம்ம கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
அற்புதமான கேள்வி. ஏன்னா மாதங்களில் நான் மார்கழின்னு கண்ணபிரான் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த கார்த்திகை மாதம் சிவனுக்கும் பிடித்த மாதம், முருகனுக்கும் பிடித்த மாதம், விஷ்ணுவுக்கும் பிடித்த மாதம், சாஸ்தாவிற்கும் பிடித்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். தமிழ் மாதங்கள்ல எட்டாவது மாதமாக வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் கார்த்திகேயன் இல்லையா? அப்போ ஏதோ ஒரு தொடர்பு. இந்த கார்த்திகை மாதத்துல தான் கார்த்திகை தீபம் நம்ம ஏத்துறோம் சிவபெருமானுக்காக. ஆனா இந்த கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்காக, இந்த கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்களுக்காக. அப்போ இது எல்லாமே இந்த மாதத்துல இருக்கும். அப்போ நம்ம மகாபாரதத்திலே பார்த்துருப்போம், பீஷ்மர் உயிரை விடும்போது கூட காத்துட்ருப்பார்.
இல்லையா? இந்த மாதத்திற்காக நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் ஏற்கனவே இப்போ வகுப்பு படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், தேர்வு எழுதியிருப்போம், தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த மாதம் தான் இந்த மாதம்.
ஓ
ஏற்கனவே நம்ம தபஸ் பண்ணியிருப்போம், அதற்கான பயனை பலனை அடைவதற்கான மாதம் தான் இதுக்கு மேலே ஆரம்பிக்கும்.
ம்
அதனால் இது ரொம்ப அற்புதமான மாதம். நீங்கள் சொன்ன மாதிரி வெயிலும் மழையும் இருட்டு காற்று எல்லாமே கலந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்போ நம்மளுக்கு நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம்.
அதிகம்.
அப்போ இந்த தீபம் நம்ம ஏற்றி வைக்கிறோம் இல்லையா? அந்த காலத்தில் கரண்ட்டும் இல்லை, அப்போ நிறைய தீபங்கள் ஏற்றுனாங்க.
கரண்ட் இருக்காது. ஒரு அடிப்படையான புரிதல் அதுதான்.
அதுதான் இன்னொன்று, யார் பெரியவர் அப்படின்னு ஒரு போட்டி வரும்பொழுது பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி,
சிவபெருமானுடைய யார் அடியையோ முடியையோ பார்க்கிறார்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னும் பொழுது நமக்கு அந்த கதை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
கேள்விப்பட்டிருக்கோம்.
பிரம்மா வந்து தலை வரைக்கும் போனாங்க, ஆனால் பார்க்க முடியல. விஷ்ணு வந்து பாதாள லோகம் வரைக்கும் போனாங்க, சிவனுடைய பாதத்தை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இறைவன் ஜோதி ரூபமாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக நின்றாரு. அந்த நாளை போற்றும் விதமாகத்தான் இந்த கார்த்திகை தீபம். அதனால தான் திருவண்ணாமலையை அக்னி மலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் மலை மேலே தீபம் ஏற்றுறாங்க அப்படின்னா, அந்த மலை ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு மலையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கிருத யுகத்தில் அது அக்னி மலையாக இருந்து மாணிக்க மலையாக மாறி பொன் மலையாக மாறி கலியுகத்தில் கல் மலையாக இருக்கிறது தான் இந்த திருவண்ணாமலை மலை.
இருக்கு. ஓகே.
அப்போ இறைவன் ஜோதி ரூபமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தரிசனம் கொடுத்த பொழுது அவங்க கேட்குறாங்க, உங்களுடைய ஜோதி தரிசனம் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு.
ம்
அவர்களுடைய வேண்டுகோளின் விளைவு தான் நம்ம இன்னைக்கு ஜோதி தரிசனம் பார்த்துட்டு இருக்கோம்.
ம் பார்த்துட்டு இருக்கோம்.
இது நம்மளுடைய ஐதீகம்.
ஓகே.
இது நம்மளுடைய வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கிறிஸ்து பிறப்பது ஏடி டூ தேர்ட்டி த்ரீ ஹண்ட்ரட்லலாம் நம்மளுடைய மன்னர்கள் கொண்டாடிய ஒரு விழா.
ம்
அவங்க மலை மேலே ஏற்றுனாங்களா இல்லையா அப்படின்றது இன்னும் சரியாக நம்மளுக்கு விடை கிடைக்கல.
தெரியல. ம்
ஆனால் கார்த்திகை தீபத்தை பற்றி ஔவையார் பேசியிருக்காங்க, அகநானூறு பேசுது, சங்க இலக்கியம் பேசுது. இந்த தீபம் சொக்கப்பானை ஏற்றுதல் பெரிய விழாவாகவே கொண்டாடி இருக்கோம். ஓகே, இது நம்ம எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னா, பத்து நாள் விழாவாக கொண்டாடுவாங்க திருவண்ணாமலையில். உத்திராடம் நட்சத்திரம் அன்னைக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கக்கூடிய அற்புதமான விழா. அன்னிலிருந்தே விழா ஆரம்பிச்சிடும். பரணி தீபம் அன்று பரணி தீபம் ஏற்றுவாங்க. பரணி அன்னைக்கு பரணி நட்சத்திரம் காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சு தீபம் ஏற்றுவாங்க. அதற்கும் சொல்லுவாங்க, படைத்தல், காத்தல், அழித்தல், அருளலையும் சேர்த்து சொல்லிடுவாங்க.
அழித்தல்.
அப்போ இந்த ஐந்தையும் குறிக்கிறதுக்காக தான் அஞ்சு முக தீபம் ஏற்றுவாங்க அங்க அப்படின்னு சொல்லிட்டு. பரணி தீபம் அன்னைக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமானை நினைத்து ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து, ரொம்ப விசேஷம், புதிதாக வாங்கிய ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒருவேளை உணவு பரணி அன்னைக்கு ஒருவேளை மதிய வேளை உணவு அருந்திட்டு இறை சிந்தனையுடன் நைட்டு தூங்க போயிட்டு மறுநாள் காலையில தீபம் பார்க்கணும், சாயந்தரம் ஏற்றக்கூடிய தீபம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபம் பார்த்து மறுநாள் தான் விரதம் நிறைவு பெறும். மகா தீபம் ஏத்துறதுக்கு முன்னால அர்த்தநாரீஸ்வரரா தரிசனம் கிடைக்கும் இல்லையா?
கிடைக்கும். கரெக்ட்.
அது ரொம்ப விசேஷம். அது ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷமா இருந்தாலும் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பார்த்த பிறகுதான் அண்ணாமலையில மகாஜோதி ஏத்துவாங்க. திருவண்ணாமலை மலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலையில ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு லிட்டர் நெய் ஊற்றி ஒரு ஆயிரம் மீட்டர் துணியில ஏற்றக்கூடிய அற்புதமான தீபம். சரௌண்டிங்கில் ஒரு எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் அந்த பத்து பதினொன்று பதினோரு நாள் எரியக்கூடிய தீபம் ரொம்ப நல்லா தெரியும். அன்னைக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே கார்த்திகை தீபம் ஏற்றுற எல்லாருமே பழைய விளக்கை நம்ம அப்படியே மேலே பரன் மேலே போட்டு வச்சிருப்போம்.
ஆமா.
பரன் மேலே இருக்கக்கூடிய விளக்குகள் பரணி அன்னைக்கு தான் கீழே வரும். எல்லா தீபமும் நாம் ஏற்றக்கூடிய எல்லா விளக்குகளும் பழைய விளக்காக இருந்தாலும் ஒரு ரெண்டு விளக்காவது புது விளக்கு வாங்கணும். தலைவாசல்ல ஏற்றக்கூடிய தீபம் ரெண்டு விளக்கு புது தீபமாக தான், புது அகல் விளக்காக தான் ஏற்றணும். இன்றைக்கி நம்மளுக்கு மாடர்ன் லைஃப்பில் இருக்கும், நிறைய விளக்குகள் இருக்கும். இருந்தாலும் மண் தீபம் ஏற்றுறது தான் மிகவும் சிறப்பு. எல்லாவற்றையும் விட குத்து விளக்கு ஏக்க ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம குத்து விளக்கு ஏற்றுற பழக்கத்தை நம்ம விட்டுட்டோம் இப்போ. ஆனால் குத்து விளக்குல அஞ்சு முகம் ஏற்றுறது நமக்கு சகல நன்மைகளையும் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குத்து விளக்கு அன்றைக்கு கார்த்திகை தீபம் அன்று குத்து விளக்கை ஏற்றுறது, ஒரு தீபம் ஏற்றுனா நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் ஒத்துமை வரணும்னா ரெண்டு தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. பணம் வரணும்னா மூணு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அஞ்சு தீபம் ஏற்றுவது சகல நன்மைகளையும் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கு தீபம் அப்படின்னாலே எண்ணெயும் கரையும், திரியும் கரைஞ்சிரும் இல்லையா?
ம். ம். கரைஞ்சிரும். ம். ஆமா.
ஆனால் அதனுடைய வெளிச்சம் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும்.
கண்டிப்பா.
புறத்தில் வெளியே வெளிச்சத்தை கொண்டு வருவது தீப ஒளி.
ம். ம்.
திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய தீப ஒளியும் திருக்கார்த்திகை அன்று ஏற்றக்கூடிய தீப ஒளியும் நம்முடைய அகத்தில் வெளிச்சத்தை கொண்டு வரும் சிவபெருமானின் அருளால் அப்படின்னு நம்பப்படுறதாக தான் சித்தர்கள் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஓ!
அதனால தான் திருவண்ணாமலைக்கு எல்லாரும் சித்தர்கள் தேடி போறாங்க.
எந்த வெளிநாட்டில் எந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் சித்தர் பூமி அப்படின்னு திருவண்ணாமலை வர்றதுக்கு மலையே கதின்னு பழியாய் கிடப்பதற்கும் திருவண்ணாமலை மலை தான் காரணம். ஏன்னா மலையே இறைவன், மலையே தீபம், மலையே சிவன், மலையே அனைத்துமாக இருக்கிறாங்க. இன்னொன்று, சிவபெருமானுக்காக தீபம் நாம் ஏற்றது கார்த்திகையில்.
சரி.
கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்காக. முருகப்பெருமான் நம்ம கிட்ட இருக்கிற பயத்தையும் எதிரிகளையும் அழிக்கிறவர் முருகப்பெருமான்.
எதிரியையும் அழிக்க வல்லவர். ம்.
அப்போ அன்னைக்கு நாம தீபம் ஏற்றுறோம். தீப ஒளி வந்து ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, பார்வதியின் பார்வதி தேவியின் மூன்று விதங்களும் அங்கதான் இருக்கிறாங்க. தைரியத்தை கொடுக்குறவங்களும், பணத்தை கொடுக்குறவங்களும், மகிழ்ச்சியை கொடுக்குறவங்களும் மூன்று தேவியும் அந்த தீபத்தில் உறைவதாக நம்பப்படுவதால் நமக்கு தேவையான எல்லா விதமும் அங்கே கிடைக்கும். அப்படின்றதுனால உடனே நம்மளுக்கு ஒரு கேள்வி தோணும், எத்தனை தீபம் ஏற்றணும்?
ஆமா. அவங்க மனசுக்கு ஏத்துன மாதிரி தான் விளக்கு நிறைய வந்து ஏத்துவாங்க இல்லையா?
குறைஞ்சது இருபத்தி ஏழு ஏற்றணுன்றது ஐதீகம்.
குறைஞ்சது இருபத்தி ஏழு.
ஆமாம், இருபத்தி ஏழு. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்காக இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது.
ஆமா.
இல்லை என்னால் இருபத்தி ஏழு ஏற்ற முடியலன்னா தயவு செய்து ஒன்பது தீபமாவது ஏற்றுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதுவும் வந்து மண் விளக்கு, அகல் விளக்கு,
மண் விளக்கு, அகல் விளக்கு. நீங்கள் ஒன்பது அகல் விளக்கு ஏற்றி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன விளக்கு வேணாலும் ஏற்றிக்கலாம். ஒரு குத்து விளக்கு இது கூட கணக்கு சேர்க்க முடியாது. ஏன்னா ஒரு சில குத்து விளக்குல அஞ்சு தீபம் இருக்குது, நான் நாலு அகல் விளக்கு ஏற்றினா போதுமா? அப்படியெல்லாம் இல்லை. அகல் விளக்கு, மண் விளக்கு ஒன்பது தீபமும் குத்து விளக்கும் ஏற்றி வைப்பது ரொம்ப சிறப்பு. என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா நம்மள எல்லாருக்குமே தெரியும். நெய் ஊற்றி நம்ம வந்து மாவுல விளக்கு செஞ்சு வைப்போம். இன்னொன்று பொரி, நெல் பொரியும் அவல் பொரியும் வெல்லம் கலந்து வைப்பது அன்னைக்கு மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுது.
நெற்பொறி, அவல் பொறி. ம்.
இது ரெண்டு நெய்வேத்தியமும் அன்றைக்கு தான் சிறப்பு,
சரி. கார்த்திகை மகா கார்த்திகை தீபம் அன்னைக்கு.
மகா கார்த்திகை அன்னைக்கு.
கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் கேட்டால் நீங்கள் ஒரு பெரிய வரலாறையே எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க மேம். ரொம்ப அழகாக இருந்தது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணது. மகா கார்த்திகை தீபம் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி அந்த வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக அமைய நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
நிச்சயமாக அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீபம் அன்று புற வெளிச்சம் மட்டும் இன்றி அகத்தில் வெளிச்சம் பெறுவதற்கு சிவபெருமானும் அனைத்து தேவிகளுடனும் கூடிய இறை சிந்தனை நம் அனைவர் நெஞ்சிலும் என்றென்றும் நிறைந்திருக்க என்னுடைய அனைத்து குருமார்களையும் வணங்கி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிகள்.